நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7/4/2025 ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கேன். இன்றைக்கி யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். வின் வின் கம்பெனியோட கொடுக்குறதா இருக்குது. வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் நமக்கு ஒரு வின்னிங் வர வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7/4/2025 இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு திங்கட்கிழமை ஒரு அருமையான வின்னிங் இருக்குது, வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 915, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து 907, நெக்ஸ்ட்டு 816, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 480, ஆமாம், 845, சரிங்களா? இதெல்லாம் நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, இது ட்ரா நம்பரு. அதுபோல் இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, இது இப்போ வந்து உங்களுக்கு ட்ரையல் நம்பர், சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு ஒரு சூப்பரான மெத்தடில் மேட்சாக இருக்கும், நிறையாவே வாய்ப்பு இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்குகள் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? கொஞ்சம் சவுண்ட் எக்கோவாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 915ன்னு கொடுத்தாங்களா, அதே மாதிரி உங்களுக்கு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன 907ன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு அந்த ட்ரா நம்பரும் பாருங்கள், நமக்கு என்ன இருக்குதுன்னா உங்களுக்கு 816, அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டு 845. நமக்கு இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கும்போது ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆயிரம் நம்பருன்னு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வின்வின் கம்பெனியோட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 804, 255, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 089, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 016, 845. இதுதான் நமக்கு பேசிக்காக ஆடக்கூடிய நம்பராக இருக்குது. இதுதான் பேசிக்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. இதை கால்குலேஷன் எடுத்து தான் நம்ம என்ன சொல்லலாம், கண்டிப்பாக நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதில் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கலாம். 915, 907, இதுக்கே உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி, சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பெண்டிங் நம்பர், ஏன்னா இப்போ நேற்று அடிக்கப்பட்டதில் நமக்கு பெண்டிங் நம்பர் தான் ரொம்ப பிரதானமாக எடுத்தாங்க. அதனால தான் நம்ம ஏகேவை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க அப்படிங்கிற நம்ம முடிவுக்கு வந்துடுறோம். ஏகேவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே எப்படி ஆடுவாங்க, பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க இல்லையா? அதனால் நமக்கு என்ன கொடுத்தாங்க, நேற்று கொடுக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் கொடுத்தாங்க, 0 கொடுத்தாங்க, 7 கொடுத்தாங்க. இது உங்களுக்கே தெரியும், இது அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருந்துச்சு. 7ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் இருந்துச்சு, 0 பெண்டிங் நம்பர் இருந்துச்சு. அதே மாதிரி உங்களுக்கு 9 நம்பரும் அதிகமான பெண்டிங் நம்பர், 3 நம்பருமே பெண்டிங்கில் இருந்து தான் நமக்கு எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் பெண்டிங்லேருந்து எடுத்தால் கூட நமக்கு ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கு உங்களுக்கு இது கரெக்டாக மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 2, பி போர்டில் 1, சி போர்டில் 1 தான். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1, பி போர்டில் 3, சி போர்டில் 30, 30 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் வந்து 6, சி போர்டில் 20. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 16 20ங்கிறது அதிகமான பெண்டிங் நம்பர் தான். மூணாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இதில் ஸ்பெஷல் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி நமக்கு வருது, இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி நாலு நம்பர் எடுத்தீங்கன்னா நாலு நம்பர் ஏ போர்டில் 22, பி போர்டில் 2, சி போர்டில் 5. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் 2, சி போர்டில் 2 தான். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 2, 25, சி போர்டில் 8. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 7, 4, பி போர்டில் 19, சி போர்டில் 0. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 20, சி போர்டில் உங்களுக்கு 4. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 0, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 37, சி போர்டில் 16. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 7, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து நமக்கு 11 நாளாக பெண்டிங் இருக்குது. ரெண்டு போர்டு பெண்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் இருக்கா? ஆமாம், ஒன்பதாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ரெண்டு போர்டாக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்குங்க, ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரை நம்பவே முடியாது, டக்குன்னு வந்து வச்சு விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து ஒன்றாம் நம்பர் மட்டும் தான் நமக்கு பெண்டிங் நம்பராக இல்லை பாருங்கள். அடுத்து வந்து ரெண்டாம் நம்பர் 30 நாளாக பெண்டிங்கு, மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங்கு, நாலாம் நம்பர் 22 நாளாக பெண்டிங்கு, அஞ்சாம் நம்பர் 14 நாளாக பெண்டிங்கு, ஆறாம் நம்பர் வந்து நமக்கு 10 15 ரெண்டு போர்டு பெண்டிங்கு, ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 20 நாள் 19 நாள் பெண்டிங்கு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் 20 நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் 37 16 ரெண்டு போர்டு பெண்டிங்கு. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 வந்து ஏ போர்டில் 7, பி சி போர்டில் 11 நாளாக பெண்டிங். ஆல்மோஸ்ட் நமக்கு பெண்டிங் நம்பர் தான் எல்லாமே பிரதானமாக பெண்டிங்காக தான் இருக்குது. இனிமேல் கொஞ்சம் பெண்டிங் நம்பரை கொஞ்சம் கவனித்து கவனித்து ஆடுங்க. ஏன்னா பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா அது கூட முதல்ல ஸ்டார்டிங்கே நமக்கு இன்றைக்கி 3 போர்டுமே எடுத்திருந்தாங்க. பட் ஒவ்வொரு போர்டு எடுத்தால் கூட நாளைக்கு பெண்டிங் நம்பர் டெய்லி வின்னிங் இருக்குது, அதை மிஸ் பண்ணாமல் வச்சா போதும், சரிங்களா? பட் இந்த ட்ராவில் நமக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் இருக்குது, ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரெண்டாம் நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஒன்பதாம் நம்பர் நாலாம் நம்பர் இருக்குது, ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, எட்டாம் நம்பர் இருக்குது, உங்களுக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்காங்க பாருங்கள். 8 3ங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஆல்மோஸ்ட் எனக்கு இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 624, 482, அதே மாதிரி 864, 648, 862, அதே மாதிரி 397, 248, 864, 486, 268, 824. இது மாதிரி தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுக்கலாம். வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமாகவும் குறைஞ்சபட்சமாகவும் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. பாருங்கள், ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும் இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி வின் வின் கம்பெனி தான். ஏன்னா போன வாரமே நமக்கு வந்து 845 ஒரு செமையாக கொடுத்துருக்கோம். நேற்று போன வாரம் நீங்கள் பார்த்தா தெரிஞ்சிருக்கு. ஏன்னா பேசிக்காக 8ஆம் நம்பர் இல்லாமல் ஆட முடியாதுங்கிறது ஓப்பனாக சொன்னால் அது வந்துருந்துச்சு. அதே மாதிரி 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு எதிர்பார்த்தா 85 கொடுத்தாங்க இல்லையா, 45ன்னு கொடுத்தாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. போன வாரம் பார்க்காதவங்க பாருங்கள், அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அதே மாதிரி இந்த ட்ராவ்லையும் நமக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 40 62 24 48 82 86 46 84 26 86 28, அதே மாதிரி 82 64 46 82 48, அதே மாதிரி 86. இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா வாய்க்கலாம். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப பெனிஃபிட்டாகவும் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் பேசிக்காக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் இப்போ வின் வின் கம்பெனி ஆடப்பட்ட நம்பர் பாருங்கள், 804 255, அதே மாதிரி 089, அதே மாதிரி 016 845. புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? இதுக்குள்ளே தான் ஆடுவாங்க, இப்படி தான் ஆடுறாங்க. இதே மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. பர்டிகுலராக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. எனக்கு 8ஆம் நம்பரை திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம். போன வாரம் கொடுத்துருக்காங்க இல்லையா, 089ன்னு கொடுத்து அதுக்கப்புறம் 016 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 8ஆம் நம்பர் ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க. 8ஆம் நம்பர் வச்சு கூட மறுபடியும் ஆடுறதுக்கும் ஏ போர்டில் வச்சு கூட ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டு 8ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னா வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது பெண்டிங் இல்லை. ஒரு வேளை பெண்டிங் இல்லாத நம்பர் கூட எடுத்து ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் கொடுப்பாங்க, அப்படி வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சிருந்தாங்கன்னா உங்களுக்கு 907ன்னு ஆடினாங்க இல்லையா? இந்த 907க்கு நமக்கு அசால்ட்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர் தான் இருக்குது. அந்த ஒரு சில நம்பர்களில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கக்கூடிய நம்பர்னு பார்ப்போம். சரிங்களா? ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 6ஆம் நம்பர் கொடுக்குறோம். ஏன் 6ஆம் நம்பர் கொடுக்குறோம்? 9க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 9ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் 6ஆம் நம்பர் வரும். சரிங்களா? ஏன்னா 10 நாளாக பெண்டிங் ஏ போர்டில், பி போர்டில் ஒரு 16 நாளாக 15 நாளாக பெண்டிங், 25 நாளாக பெண்டிங், அப்படி கணக்கு வச்சோன்னா அப்படி தான் வருது. அதே மாதிரி 0க்கு 6 எப்பயுமே நம்ம கொடுத்துருப்போம். நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா 0க்கு 6ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங் கொடுப்போம். நல்லா கவனமாக பார்த்து தெரியும். அதிகமாக டிஆர் ஆகட்டும் கேஎல் ஆகட்டும் அதிகமாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் 2 நம்பர் கொடுப்போம். 0க்கு 3, 0க்கு 6, இது 2 நம்பருமே நம்ம என்றைக்குமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம எப்பயுமே கொடுப்போம். ஏன்னா அதுதான் வந்து உங்களுக்கு நீங்கள் நிறைய ஒரு 10 ரிசல்ட் எடுத்து பார்த்தீங்களா, அதில் ஒரு 7-8 ரிசல்ட்டுக்காவது நமக்கு 0க்கு 6, 0க்கு 3ங்கிற இந்த நம்பர் கொடுத்துருவாங்க. 0க்கு 4 இந்த மாதிரி வச்சு கொடுத்துருவாங்க. இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. அதனால தான் நம்ம எப்பயுமே நம்மளுடைய வீடியோக்குள்ளே என்ன சொல்லுவோம்னா இந்த மாதிரி மெத்தடுக்கு இந்த மாதிரி தான் வரும் அப்படிங்கிற அந்த உதாரணத்தையும் சேர்த்து கொடுக்குறோம். அதே மாதிரி 7 நம்பர். சரிங்களா?
இது மாதிரி தான் வருது, வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே சேம் மெத்தட் தான் நம்ம இன்னும் கொடுக்குறோம். இன்னொன்று கொடுக்குறோம், ரெண்டாம் நம்பர் 9க்கு 2ன்னு வருமா? கண்டிப்பாக வரும். இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு 0க்கு 2, அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு ரெண்டாம், ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர். டேரெக்டாக அப்படியே பவரில் வச்சு ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படியும் கொஞ்சம் சில சமயத்தில் ஆடுவாங்க. டேரெக்டாக 7க்கு 2 அப்படிங்கிற நம்பர் டேரெக்டாக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி நமக்கு இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி கொடுக்குறோன்னா 9க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி 0க்கு 4, சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கு 4 நம்பர். எப்படி பார்த்தாலும் நமக்கு 7க்கு 4, 0க்கு 4, 9க்கு 4ங்கிறது காமனாக ஆடக்கூடிய நம்பர். ஏன்னா நான் புரியுற மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா ஒரு ரெண்டு நம்பர் இருக்குது பாருங்கள். 9 நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பர் இருக்குது. 7க்கு பவர் கொடுத்துருக்கோம், 9 நம்பருக்கு பவர் கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு ஏழாம் நம்பருக்கும் பவர் கொடுத்துருக்கோம், 9 நம்பருக்கும் பவர் கொடுத்துருக்கோம். அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதுதான் வந்து பேசிக்காக வரக்கூடிய நம்பர். அதனால தான் நம்ம அந்த மாதிரி கொடுக்குறோம், தவிர வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் எழுதுங்க. அதில் போக இது ரெண்டு பவர் போக அது போக இதனுடைய ஆல்டர்னேட் நம்பர் எப்போயுமே 9 நம்பருக்கும் 0வுக்கும் அதிகமாக ஆல்டர்னேட்டாக வரக்கூடிய நம்பர் என்னென்னா அந்த ரெண்டு நம்பர், ஒன்று ஆறாம் நம்பர், இன்னொன்று எட்டாம் நம்பர், அவ்வளோதான். சரிங்களா? அப்போ எந்த அளவுக்கு கணக்கை வந்து துல்லியமாக கொண்டு வரோம், எப்படி எப்படி செட் பண்ணால் எப்படி நம்பர் வரும் அப்படிங்கிற அந்த பேசிக்கான ஒரு கேண்டிடேட்ஸ் தெரிஞ்சதுனால தான் நம்ம இந்த மாதிரி கொண்டு வரோம். சரிங்களா? இந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்க தான் செய்யுது. சரிங்களா? இதில் வந்து நமக்கு ஏ போர்டு ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா எனக்கு ஆறாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் மட்டும் டவுட் இருக்கலாம். பி போர்டில் வந்து நமக்கு நாலாம் நம்பர் எட்டாம் நம்பர் கூட கொஞ்சம் டவுட் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு இது மேட்ச் ஆனால் எடுத்துக்கணும், வாய்ப்பு இருக்குது.